ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் Akil பேசுகிறேன். holidays விட்டதுனால நாங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தோம். இதை பாருங்கள், மோட்டரில் எப்படி தண்ணி வருதுன்ட்டு. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் குளித்ததை பார்த்து என் தம்பியும் வந்துட்டான். அடுத்து இன்னொரு தம்பியும் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஏறல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதை பாருங்கள், வாழைக்கெல்லாம் தண்ணி பாயுது. இந்த மோட்டர்லேருந்து தண்ணி வந்து அங்கே பாயுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நாங்கள் குளிக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி தோட்டத்துக்கு போய் குளிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சைடு வாழை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு பச்சை மிளகா, அந்த சைடு கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என் தம்பி குதிக்க போகிறான் அங்கே இருந்தாங்க. இதை பாருங்கள், நாங்கள் பச்சை மிளகா கத்திரிக்காயெல்லாம் பறித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் எங்கே இருக்குது? கத்திரிக்காய் கத்திரிக்காய் எங்கே எங்கே இருக்குது? கத்திரிக்காய் கிடச்சிட்டு. அடுத்து நாங்கள் இன்னொரு கத்திரிக்காய் என் தம்பி பார்த்துட்டான். இதை பாருங்க, இன்னொரு கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். நானும் போய் ஒருத்த கத்திரிக்காய் பறித்தேன். அடுத்து மறுபடியும் என் தம்பி ஒரு கத்திரிக்காய் பார்த்தா அதை நான் பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் இன்னொன்று தேட போனான். அவன் இன்னொன்று கண்டுபிடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நானும் இன்னொன்று கண்டுபிடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் என் தம்பி கண்டுபிடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பிக்கு இன்னொன்று கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நான் பச்சை மிளகா பறிச்சிருந்தேன். என் தம்பி கத்திரிக்காய் பறிச்சிருந்தான். பாய், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.